vijayakanth என்னும் தலைவனை தமிழகம் இழந்தது. சினிமா, அரசியல் என தான் கால் பதித்த அனைத்து துறைகளிலும் நல் பெயரை சம்பாதித்த vijayaganth இன்று இன்னுயிரை நீத்துள்ளார். சிறுவயது முதல் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து சிறுவயது முதலே பள்ளி பருவம் அரசு பள்ளியில் பள்ளி பயின்று தனது தந்தையுடன் அரிசி ஆலையில் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருந்த vijayaganth அவர்கள் தனது சினிமா ஆர்வம் காரணமாக சென்னைக்கு விரைந்தார். தனது திறமையை கண்டுகொள்ளாத சினிமா துறை தன் கலரை காரணம் காட்டி ஒதுக்கியது. தன்னுடைய விடாமுயற்சியாலும் திறமையாலும் தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்தார் vijayaganth சினிமா துறையில். வருடத்திற்கு 17 முதல் 18 படங்களை கொடுத்து முன்னணி நடிகர்களை வியப்பில் ஆழ்த்தினார். நடிப்பை பார்த்து சூழ்ச்சிகள் அப்போதே நிகழ்த்தப்பட்டது. எங்கு திரும்பினாலும் சூழ்ச்சி வலையில் சிக்கியிருந்தார் vijayaganth. திரும்பும் பக்கமெல்லாம் சூழ்ச்சி. தன்னுடன் இணைந்து நடிக்கும் நடிகர்களிடத்திலேயே சூழ்ச்சி செய்து இவரை பற்றிய இல்லாத பொல்லாத விஷயங்களை கூறி சூழ்ச்சி செய்து இவருடன் நடிக்க முட்டுக்கட்டை போட்டுள்ளனர் சினிமா துறையினர். போன்ற சூழ்ச்சி தன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கையில் கதாநாயகிகளின் வீட்டிற்கே சென்று விளக்கத்தை தந்து தன்னுடைய தன்னிகரில்லா வளர்ச்சியை அடைந்தார் vijayaganth. அதோடு மட்டுமல்லாது நட்பு வட்டாரங்களையும் சேர்த்து சினிமா துறையில் அறிமுகப்படுத்தி புகழின் உச்சிக்கே கொண்டு சென்றார். அரிசி ஆலை வைத்திருந்த தந்தையின் மகனாக இருந்தபோதும் ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்பட்டு தனது சினிமா வாழ்க்கையில் சிகரம் தொட்டார் vijayaganth. அதன் காரணமாகவோ என்னவோ அவர் பசியையும் பட்டினியையும் அறிந்திருந்தார். தனக்கு பின்னால் மற்றும் சக நடிகர்களுக்கும் தான் உண்ணும் உணவையே அவர்களுக்கும் விருந்தளித்தார் vijayaganth. அவருடைய இயற்கையான உதவும் குணமும் மக்கள் மீது உள்ள அன்பும் அவரை அரசியலுக்கு வர வைத்தது. சினிமா துறையில் எந்த ஒரு கெட்ட பெயரையும் சம்பாதிக்காத vijayaganth அவர்களுக்கு சர்ச்சைகளும் கிளம்ப தொடங்கின. இதற்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக 1990இல் பிரேமலதா என்னும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். எந்த ஒரு அவப்பெயரையும் சம்பாதிக்காத ஒரு நல்ல நடிகர் என்ற பெருமையும் vijayaganth பெற்றிருந்தார். 1993இல் நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் இவருடைய ரசிகர்கள் போட்டியிட்டு பல இடங்களில் வெற்றியை பரிசளித்தனர். வெற்றியானது அவர் அரசியலுக்கு உள்நுழைய மிகப்பெரிய அச்சாணியாக அமைந்தது. அதேபோல 2005இல் தனது கட்சியையும் அறிவிக்கிறார். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற பெயரில் 2005ஆம் ஆண்டு தனது கட்சியையும் அறிவிக்கிறார். 2006ஆம் ஆண்டே நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் வேதாச்சலம் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராகவும் 2006இல் ஒரு வெற்றியை மட்டுமே பெற்றிருந்த vijayaganth அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு தனது அரசியலை நகர்த்துகிறார். 2011ஆம் ஆண்டு அதிக இடங்களில் வெற்றி பெற்று தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற அந்தஸ்தையும் பெற்று எதிர்க்கட்சி நாற்காலியில் அமர்கிறார். ஜெயலலிதாவை சட்டமன்றத்தில் எதிர்த்த அந்த தருணம் அவருக்கு சரிவை ஏற்படுத்த ஆரம்ப புள்ளி எனவும் நாம் கருதலாம். டிக்கெட் விலையேற்றம் மற்றும் பால் விலையேற்றம் இதை கண்டித்து நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் பேச்சுவாதத்தில் தனது நாக்கை துருத்தி உணர்ச்சி வசப்பட்ட vijayaganthக்கு மிகப்பெரிய சந்தித்த அந்த நேரம் அதே அவர் உணர்ந்திருக்கவில்லை அது சூழ்ச்சிக்கான உச்ச புள்ளி என்று. இருந்து சருங்கிய விஜயகாந்தனுடைய வாழ்க்கை மீண்டும் முன்னேறவே இல்லை. 2014இல் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு படுதோல்வியை சந்தித்தார். நியாயமான கோரிக்கைக்காகவே அவர் சட்டமன்றத்தில் பேசியிருந்தாலும் அவரின் கோபத்தை பயன்படுத்தி கொண்ட அரசியல் கட்சிகள் கச்சிதமாக காயை நிறுத்தி அவர் அரசியலுக்கு முற்றுப்புள்ளியை வைக்க தொடங்கினார். ஜெயலலிதாவையே எதிர்த்து பேசிய அந்த தருணம் அரசியல் வட்டாரமே அரண்டு போய் நின்றது. இயற்கையான உதவும் குணமும் கொடை வள்ளல் தன்மையும் தமிழக மக்களுக்கு நன்கு அறிந்துவிட்ட நிலையில் இவரை விட்டு வைத்தால் முதலமைச்சர் நாற்காலி இவருக்கே உரித்தானதாகும் என்று அறிந்திருந்த அரசியல் வட்டாரங்கள் அவருக்கு சூழ்ச்சி வலையை விரித்தன. சினிமாவில் தனக்கு ஒரு வாய்ப்பாவது கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த வைகைப்புயல் வடிவேலுவை தூக்கிவிட்ட vijayakanth அவருக்கு எதிரியாகவே மாறி பல பிரச்சாரங்களில் விஜயகாந்தை கேலி கிண்டல் செய்தும் குடிகாரர் என்ற முழக்கத்தை விட்டும் ஒரு காமெடியனாகவே சித்தரித்து விஜயகாந்தின் இமேஜை உடைத்தார் வடிவேலு. வடிவேலுவின் மேடை பேச்சுக்களும் விஜயகாந்தின் பெயரை ஒருபுறம் கெடுத்து கொண்டிருக்க, மறுபுறம் மீடியாக்கள் விஜயகாந்தின் முன்பு கேள்வி கணைகளை தொடுக்க எளிதாக கோபப்படும் தன்மையுள்ள vijayakanth அவர்கள் அவ்வப்போது கோபப்பட்டு அந்த கோபத்தை மிகப்பெரிய நியூஸ் ஆக்கி அதன் மூலம் ஆதாயம் சம்பாதித்த அரசியல்வாதிகள் மீடியாக்காரர்கள் மூலமாகவே vijayakanth எனும் ஆளுமையை தகர்த்தெறிந்தார்கள். சொந்த கட்சியில் உள்ள எம்எல்ஏக்கள் அடுத்தடுத்து ராஜினாமாக்கள் செய்ய மிகப்பெரிய மனவேதனையை அடைந்த vijayakanth சுற்றி திரும்பும் பக்கமெல்லாம் சூழ்ச்சியால் வீழ்த்தப்படுவதை உணர்ந்தார். தான் திரும்பும் திசையெல்லாம் தமக்கு சூழ்ச்சி நடத்தி கொண்டிருப்பதை உணர்ந்த vijayakanth அவர்கள் பிறருக்கு எந்த வலியையும் தராமல் தனது மனதுக்குள்ளேயே அனைத்து வலிகளையும் அடக்கி வைத்துக் கொண்டதால் என்னவோ இன்னுயிரை விட்டு இன்னுயிரே நீத்திருக்கிறார். இந்த தருணம் அரசியல் கட்சிகளின் ஏவுதலின் பெயரில் வந்த மீடியாக்களும் மைக்கை தூக்கி கொண்டு இவர் திரும்பும் இடமெல்லாம் மைக்கை நீட்டி கேள்விக்கணைகளை தொடுத்தன. யதார்த்தமாக கோபப்படும் குணங்களால் இவர் சித்தரிக்கப்பட்டு பல கற்பனை கதைகளும் இவருக்கு கட்டப்பட்டது. குடிகாரர், அதிகாரம் கொண்டவர், ஆளுமைப்படுத்த நினைப்பவர் என, அதிகார பேச்சு படைத்தவர் என இவருக்கு பெரும் கெட்ட பெயரை சம்பாதித்து கொடுத்தார்கள் மீடியாக்காரர்கள். தமிழன் என்றாலே சூழ்ச்சியாலே விழுகிறான் என்பதற்கு விஜயகாந்தும் விதிவிலக்கல்ல. தமிழன் என்றாலே சூழ்ச்சியே வீழ்த்தும் என்பதற்கு விஜயகாந்தும் ஒரு உதாரணம். மக்களால் கிடைத்தது மக்களுக்காகவே சென்றடையட்டும் என நினைத்தவர் vijayakanth. இன்றளவில் எத்தனை சினிமா நடிகர்கள் அதுபோல் செய்து வருகிறார்கள் என்பது கேள்விக்குறியே. இலவச மருத்துவமனை, இலவச திருமண மண்டபம், இலவச திருமண மண்டபம் மட்டுமல்லாது இலவச திருமணங்களையும் நடத்தி வைத்திருக்கிறார் vijayakanth அவர்கள். மாணவர்களுக்கான இலவச கணினி மையம், 60க்கும் மேற்பட்ட கணினி மையங்களை திறந்து வைத்திருக்கிறார். இயற்கை பேரிடர் என்று வந்தால் முதலில் உதவிக்கரம் நீட்டுபவர் இவராகத்தான் இருக்கும். கார்கில் போர் மற்றும் கும்பகோணம் தீ விபத்து என அனைத்து பேரிடர்களிலும் முதல் ஆளாக நின்று உதவிக்கரம் நீட்டியவர் இவரே. ஒடிசா வெள்ளம், ஆந்திரா வெள்ளம் என நாட்டில் எங்கே இயற்கை பேரிடர் வந்தாலும் அங்கு முதலில் உதவிக்கரம் நீட்டி வந்தவர் vijayakanth என்பதும் குறிப்பிடத்தக்கது. சினிமாக்காரர்கள் முதல் அரசியல்வாதிகள் வரை அனைவராலும் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டு அனைத்து சூழ்ச்சிகளையும் தனது மனதுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு மிக பெரும் நோயை சம்பாதித்த vijayaganth அவர்கள் நோயுடன் போராடி பல வருடங்களாக போராடி வந்த vijayaganth இன்று பிரியா விடைபெற்றிருக்கிறார். இவருடைய ஆன்மா எங்கு இருந்தாலும் நல்லதையே செய்யட்டும். ஈழத்தின் மீதும் தனி அக்கறையும் கொண்டிருந்தவர் இவர். கேப்டன் பிரபாகரனை தனது தலைவனாகவும் ஏற்றுக்கொண்ட தலைவரும் இவரே. அதன் காரணமாக தனது பையனுக்கு பிரபாகரன், விஜய் பிரபாகரன் என்ற பெயரையும் சூட்டியிருக்கிறார். கேப்டன் பிரபாகரன் முதல் பிரபாகரன், வீரப்பன் மற்றும் vijayaganth போன்ற எத்தனை தமிழர்கள் இருந்தாலும் அவர்கள் சூழ்ச்சியால் வீழ்த்தப்படுகிறார்கள் என்பதே ஒரு மிகப்பெரிய அவல நிலையாகவே இது உள்ளது. எத்தனை தமிழர்கள் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டாலும் தமிழ் மண்ணுக்கே உரித்தான தமிழன் வந்து கொண்டே இருப்பான். எங்கும் அரசியல், எதிலும் அரசியல் என தமிழனை பிரித்து போட்டு பிளந்து கொட்டு ஆண்டு கொண்டிருக்கும் அரசியல் மத்தியில் சூழ்ச்சிகளை இனங்கண்டு தமிழினம் எழ வேண்டும் என்பதே என்னுடைய கருத்தாகவும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். பிரியா விடைபெற்ற vijayaganth அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் மற்றும் வருத்தங்கள். கள்ளங்கபடம் இல்லாத இந்த உன்னதமான மனிதனின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம்.